வணக்கம் நண்பர்களே. சந்திரயான் தரையிறங்கிய தென்துருவத்தில் அமெரிக்க விண்கலம் ஒன்று வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளது. ஒடிஸியஸ் லேண்டர் என்ற இந்த விண்கலம் அமெரிக்க தனியார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. கடைசி நிமிட நேவிகேஷன் சென்சார் செயலிழப்புக்கு மத்தியிலும் இந்த லேண்டர் திட்டமிட்டபடி தரையிறக்கப்பட்டுள்ளது. நிலவின் மேற்பரப்பில் ஒரு தனியார் நிறுவனத்தின் விண்கலம் தரையிறங்குவது இதுவே முதல் முறையாகும். அதோடு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு விண்கலம் நிலவில் தரையிறங்குவது இதுவே முதல் முறையாகும். இந்த விண்கலம் ஒரு மணி நேரத்திற்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று நிலவின் தென் துருவத்திலிருந்து நூற்றி எண்பத்தாறு மைல் தொலைவில் உள்ள மலாபெர்ட் ஏ என்ற பகுதியில் தரையிறங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போலோ பதினேழு விண்கலம் நிலாவுக்கு விண்வெளி வீரர்களை கொண்டு சேர்த்தது. அதன் பிறகு ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தற்போது தனியார் விண்கலம் ஒன்று வெற்றிகரமாக நிலவில் தரையிறங்கியுள்ளது. எதிர்காலத்தில் விண்வெளி வீரர்களை அனுப்பவிருக்கும் திட்டத்திற்கு நிலவின் சுற்றுச்சூழல் நிலைமைகளை தெரிந்து கொள்ள தென் துருவத்திற்கான பயணங்களில் இதுவும் ஒன்றாகும். நிலவின் மேற்பரப்பில் என்ன வகையான தூசி அல்லது அழுக்கு உள்ளது, அது எவ்வளவு சூடாக அல்லது குளிர்ச்சியாக இருக்கிறது, கதிர்வீச்சு சூழல் என்ன, இவை அனைத்தையும் ஒடிஸியஸ் லேண்டர் ஆய்வு செய்யும். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.